जय बद्री जय तेरा धाम, गाऊं भजन मैं सुबह शाम। जय बद्री जय तेरा धाम, गाऊं भजन मैं सुबह शाम। आज मिला है तेरी कृपा से मुझको सबका प्यार, मुझको सबका प्यार। जय जय।
வண்டு தண்டேனுண்டு வாழும் வதரி நெடுமாலை கண்டல் வேலிமங்கை வேந்தன் கலியன் ஒளி மாலை கொண்டு தொண்டர் பாடி ஆடக் கூடிடில் நீள் விசும்பில் அண்டமல்லால் மற்றவர்கோர் ஆட்சி அறியோமே என்று பெரிய திருமொழியில் வண்டுகள் ரீங்காரம் செய்து குளிர்ந்த மலர்கள் இருக்கும் மதுவை உண்டு மகிழும் அழகிய பூக்கள் சூழ்ந்து திகழும் பத்ரி எனப்படும் இடத்தில் எழுந்தருளியுள்ள நெடுமாலை பற்றி மங்கை நாட்டின் வேந்தனான கலியன் சொன்ன பாடல்களை கூட்டமாக சேர்ந்து ஆடிப்பாடும் தொண்டர்கள் நீள்விசும்பில் பரமபதம் எனப்படும் வைகுண்டத்தில் சென்று ஆட்சி செய்திருப்பார்கள் என்று திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற இத்தலம் வடநாட்டு பதிகளில் மிகவும் முக்கியமான பத்ரிகாசிரமம் எனப்படும் பெரும் திவ்ய தேசமாகும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 10,500 அடி உயரத்தில் இமயமலையில் பனிக்குன்றுகளுக்கு மத்தியில் பனிபடர்ந்த சூழலில் இலந்தை மரக் காடுகள் நிறைந்து விளங்கும் இடத்தில் அமைந்துள்ளது. பத்ரி என்றால் இலந்தை என்று பொருள்.
जय तेरा धाम, गाऊं भजन मैं सुबह शाम। आज मिला है तेरी कृपा से मुझको सबका प्यार, मुझको सबका प्यार। जय जय बद्री धाम,
जय जय बद्री धाम।
बद्रीनाथ तेरी महिमा जग में अपरंपार, आज मिला है तेरी कृपा से मुझको सबका प्यार।
बद्रीनाथ तेरी महिमा जग में अपरंपार, आज मिला है तेरी कृपा से हमको तेरा प्यार।
जय जय बद्री धाम,
जय जय बद्री धाम।
எம்பெருமான் தானாக சுயம்புவாக எழுந்தருளியிருக்கும் இடமாகவும் மோட்சத்தை தரத்தக்க தலங்களில் ஒன்றாகவும் இத்தலம் அமைந்துள்ளது. இங்குதான் பெருமாள் தாமே குருவாகவும் சீடனாகவும் இருந்து கொண்டு திருமந்திர உபதேசத்தை செய்தருளினான். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை நாராயணன் என்ற திருநாமத்துடனே வந்து உலகத்திற்கு உகந்தருளின இடம் இத்தலமாகும். திருமந்திரம் பகவான் மூலமாகவே வெளியான இடமாகும். எம்பெருமானை சரண் புகுந்து மோட்சம் புகும் பக்தர்களுக்கு மிக எளிய வழியான திருமந்திர உபதேசத்தை போதித்து தன்னை காட்டிக் கொடுத்த தலமாகும். மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான பத்ரி இலந்தை எனப்படும் மரத்தின் கீழே அமர்ந்ததால் பத்ரிகா ஆசிரமம், அதாவது பத்ரிகாசிரமம் ஆயிற்றென்பர். அலக்நந்தா நதிக்கரையின் மீது நிற்கும் போதே நாம் படித்து வைத்த பாசுரம் நினைவுக்கு வந்து விடுகிறது. முற்றமுத்து கோதுணையா முன்னடி நோக்கி வளைந்து இற்ற கால் போல் தள்ளி மெல்ல இருந்தங்கு இளையா முன் பெற்ற தாய் போல் வந்த பேச்சு பெருமுளை ஊடுயிரை வற்ற வாங்கி உண்டவாயான் வதரி வணங்குதுமே என்று திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற அலகநந்தா நதிக்கரையின் மீதுள்ள பத்ரிநாத் என்ற தலத்தை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இனி நதியின் அக்கறைக்கு சென்று தப்த குண்டத்தில் நீராடிவிட்டு பத்ரி நாராயணனை நாம் சேவிப்போம். என்னுடன் வாருங்கள்.
चारों धाम में तेरे धाम का नाम है ऊंचा ईश्वर, तुम हो जगत के पालनहारी, जाने धरती अंबर।
எம்பெருமான் திருமந்திரத்தை உபதேசிக்க இந்த இடத்தை ஒரு ஆசிரமமாக தேர்ந்தெடுத்ததால் பத்ரிகாசிரமம் என்று ஆயிற்று. இங்கு கோவிலை சுற்றிலும் பனிமலைகள் உள்ளன. இதற்கு எதிர்புறம் அமைந்துள்ள நீலகண்ட பர்வதம் காண்பதற்கு பேரெழில் பொழிந்ததாகும். இத்தலத்தின் சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது எம்பெருமான் மலைமேல் எழுந்தருளியுள்ளான், கடல் நடுவே எழுந்தருளியுள்ளான், பரமபதத்தில் எழுந்தருளியுள்ளான், அந்தர்மியாக பக்தர்களின் உள்ளத்திலும் எழுந்தருளியுள்ளான். ஆனால் பனிப்படர்ந்த சிகரங்களுக்கு ஊடே பனிப்படர்ந்த சூழலில் இங்கு எழுந்தருளி இருக்கின்றான்.
तेरी धरा पे भक्तों को मुक्ति मिलती है अविराम, मिलती है अविराम। जय जय बद्री धाम, जय जय बद्री धाम।
बद्रीनाथ तेरी महिमा जग में अपरंपार, आज मिला है तेरी कृपा से हमको तेरा प्यार।
தப்தகுண்டம். பத்ரிநாராயணன் ஆலயத்துக்கு எதிரில் தப்தகுண்டம் என்னும் தீர்த்தம் உள்ளது. இது ஒரு வெந்நீர் ஊற்றாகும். தப்தகுண்டத்தில் நீராடிவிட்டு சில படிகள் ஏறிச் சென்றதும் கருடாழ்வார் நமக்கு காட்சி தருகிறார். கருடாழ்வாரை தரிசித்து விட்டுத்தான் பத்ரி நாராயணன் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். இங்கு பத்ரி நாராயணன், கருடாழ்வார், நாரதர், நாராயணன் முதலானோர் மிக்க பேரெழில் பொங்க வீற்றிருக்கின்றனர். 108 திவ்ய தேசங்களிலே இங்குதான் பகவான் ஆச்சாரியன் ரூபத்தில் எழுந்தருளிய தலமாகும். மற்றெல்லா தலங்களிலும் அவனருள் காட்டி அவனது பலத்தை காட்டி நின்றாலும் இங்கு மட்டும்தான் ஆச்சாரிய திருக்கோலத்தில் திகழ்கின்றான். பக்தர்களுக்காகவும் இவ்வுலகிற்காகவும் பிராட்டிக்காகவும் பிற தலங்களில் தன்னை வெளிக்காட்டிய எம்பெருமான் திருமந்திரத்தை உபதேசம் செய்ய தன்னை ஆச்சாரியனாக வெளிப்படுத்திய தலம் இது ஒன்றுதான். எனவேதான் இங்கு தனது இடது கைகளை யோக முதிரையாக கொண்டு ஒரு தபஸ்வியின் வடிவில் இலந்தை மரத்தடியில் பத்மாசனத்தில் எழுந்தருளியுள்ளான்.
जय जय बद्री धाम।
जय जय बद्री धाम।
எல்லையற்ற பெருமை கொண்ட இத்தலத்திற்கு விசாலபுரி என்ற பெயரும் உண்டு. பாண்டவர்களின் அவதார ஸ்தலம் இதுதான் என்று ஒரு கருத்தும் நிலவுகிறது. இத்தலம் 6 மாதங்களுக்கு மட்டுமே பக்தர்களின் தரிசனத்திற்கு திறந்து விடப்படும். அதாவது குளிர்காலமான 6 மாதத்தில் விடாது பனி பெய்து இத்தலத்தையே மூடும் அளவிற்கு வருவதால் குளிர்காலமான 6 மாதத்திற்கு இத்தலம் மூடப்பட்டு சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று மீண்டும் திறக்கப்படும். பூட்டப்பட்ட 6 மாதத்தில் தினந்தோறும் இரவில் தேவர்கள் இங்கு வந்து பாரிஜாத மலர்களால் எம்பெருமானை அர்ச்சிப்பதாக கூறுவர். அதாவது பனிக்காலத்தில் கோவிலை அடைத்துவிட்டு 6 மாதங்கள் கழித்து திறந்து பார்க்கும்போது முதல் நாள் இரவில் பெருமாளுக்கு சூட்டிய மலர் மாலைகள் மறுநாள் காலையில் பார்த்தால் எந்த அளவுக்கு வாடி இருக்குமோ அந்த அளவுக்குத்தான் மலர்களின் வாட்டம் இருக்குமா. அதனால்தான் மூடப்பட்ட 6 மாத காலமும் தேவர்கள் வழிபட்டு செல்கின்றனர் என்ற ஐதீகம் உண்டானது. மே மற்றும் ஜூன் மாதங்களே இந்த யாத்திரைக்கு மிகவும் உகந்ததாகும். பெரியாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் 22 பாசுரங்களில் இப்பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளார்கள்.
तूने सदा निज भक्तों को अपनाया हर मुश्किल में, आज मुझे अपनों से मिलाकर भर दी खुशियां दिल में। प्राण रहेंगे जब तक तन में लूंगा तेरा नाम, लूंगा तेरा नाम। जय जय बद्री धाम, जय जय।
இங்கு பெருமாள் சாலகிராம மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். இங்கு பெருமாளுக்கு நடைபெறும் சகல விதமான பூஜைகளும் திருவாராதனம், சாத்துமறை மக்களுக்கு எதிரிலேயே நடைபெறுகின்றன. திரை போடுவது இல்லை. இங்கு நடைபெறும் பூஜா முறைகளை பக்தர்கள் நேருக்கு நேர் நின்று காணலாம். இங்கு இரவில் பெருமாளுக்கு சாந்தி பஞ்சகம் என்னும் பூஜை நடைபெறும். இந்த பூஜைக்குரிய மந்திரங்களை வடநாட்டு பிராமணர்களே ஓதுவர். அப்போது எம்பெருமானின் ஆடைகளையும் மாலைகளையும் களைவர். இந்த நிகழ்ச்சிக்கு கேரள தேசத்து நம்பூதிரிகளே தலைமை அர்ச்சகர்களாக இருந்து செயல்படுவர். இவ்வாறு எம்பெருமானின் ஆடைகள் மற்றும் மாலைகளை களைந்துவிட்டு சிறிய துண்டு ஒன்றை அணிவிப்பர். இந்நிகழ்ச்சிக்கு கீத கோவிந்தம் என்று பெயர். மிகவும் நல்லொழுக்கம் வாய்க்க பெற்றவர்களும் சாஸ்திரங்களிலும் சமஸ்கிருதத்திலும் மிக்க தேர்ச்சி பெற்ற பிராமணர்களே இந்த நிகழ்ச்சிக்கு குழுவினராக நியமிக்கப்படுவர். இந்த பூஜை நடைபெறும் சமயம் பெருமாளின் பக்கத்தில் அமர்ந்தே பூஜை நிகழ்ச்சிகளை பக்தர்கள் தரிசிக்க முடியும். இதற்கு தனி கட்டணமும் உண்டு.
प्राण रहेंगे जब तक तन में लूंगा तेरा नाम, लूंगा तेरा नाम। जय जय बद्री धाम, जय जय बद्री धाम।
बद्रीनाथ तेरी महिमा जग में अपरंपार, आज मिला है तेरी कृपा से हमको तेरा प्यार।
जय जय बद्री धाम,
जय जय बद्री धाम।
இங்கு கோவிலின் வடப்புறம் கங்கைக்கரையின் பிரம்ம கபாலம் என்னும் ஒரு இடம் உள்ளது. இங்குள்ள பெரிய பாறையில் பித்திருக்களுக்கு சிராத்தம் செய்யப்படுகிறது. இவ்விடத்தில் சிராத்தம் செய்தால் நம் முன்னோர்களின் அனைத்து தலைமுறையினர்களுக்கும் மோட்சம் கிடைப்பதாகவும் அதற்கு பிறகு சிராத்தம் செய்ய வேண்டியதில்லை என்பதும் ஐதீகம். இங்கு ராமானுஜருக்கும் சுவாமி தேசிகனுக்கும் தனித்தனியே சன்னதிகள் உள்ளன.
இங்கு அமைந்துள்ள வசுதரா என்ற பனிமலையில் நீர்வீழ்ச்சி ஒன்று உள்ளது. இந்த நீர்வீழ்ச்சியின் பனித்திவலைகள் மிகவும் புனிதம் வாய்ந்தவை. இவைகள் மேனியில் படுதலால் புனிதம் உண்டாகிறதென்றும் நம்பிக்கை. இங்கு யாத்திரை செல்வோர் இந்த திவலைகளிலும் குளித்துவிட்டு வருவர். பத்ரிநாத் பயணம் மிகவும் கடுமையானது. இருப்பினும் நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது இத்தலத்தை தரிசிக்க வேண்டும். ஓம் நமோ நாராயணா.